தம்பி கவியரசு அவன் வந்து அவனும் நல்ல படிச்சவன், அவன் 1ஆம் நம்பர் ஃப்ராடுன்றாங்க. உங்க அப்பா வந்து பக்கா ஃப்ராடு, இவன் 1ஆம் நம்பர் ஃப்ராடு.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டப்புழு, நீயும் ஒரு அண்டப்புழு.
உங்க அம்மா சிவகாமி அவ கலெக்டர் கொண்டாட்டிக்கிற பேர்ல அவ ஒரு பக்கம் வந்து சீட்டிங்க போட்டு இருந்தா.
எங்க ஃபேமிலியே சீட்டிங் ஃபேமிலி. இப்ப நீ பில் பே பண்ணல, என்னோட செயின் எடுத்துட்டேன்னா கூட்டத்தை கூப்பிட்டு நான் உன்னோட நொங்கு எடுத்துடுவேன்.
15 வழக்குகள் இவள் மேல மதுரையில மட்டுமே நிலுவையில் இருக்கிறதா. எந்த வழக்குலையும் கைது செய்யப்படல. எல்லா வழக்குலையும் அதிகாரிகளுடைய பேரை பயன்படுத்தி பயன்படுத்தி இவ வெளியே வந்துக்கிறா. எது எப்படி பயன்படுத்திக்கானா, மதுரையில சில அதிகாரிகள் வந்தா இவ வீட்டுல தான் சாப்பாடு போமா, சாப்பாடு மட்டும்தான் போமா.
பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேசி பேசி
இவ வயசு இருக்க தண்டியும் என்ன பண்ணிருக்கான்னா, வேலை வாங்கி தரதா மட்டும் ஏமாத்தல, மலையவே சாச்சிருக்கிறா. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர், அவரோட பழகன ஆட்களுக்கு தெரியும், ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அந்த மனுஷனையே சாச்சிருக்காங்க.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பொண்ணு வரலன்னு இவர் காத்திருக்க, ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் அவ புகார் கொடுத்து குடும்பத்தை போலீஸ் வந்து ஓட விட்டுருக்கான். விவாகரத்து பண்ணி இவங்க கேட்டிருக்காங்க, இவன் இனிமே வாழ முடியாது அப்படின்னு. விவாகரத்து வேணா 10 லட்சம் கொடு.
ஒரு 5000 ஹேண்ட் லோன் கொடுத்தீங்கன்னா இந்த கேஸ்ல இருந்து உங்களை எஸ்கேப் பண்ணி விடுறேன்.
5000 ஹேண்ட் லோன் வேணுமா? கொடுத்துடுறேனே. இது ஹேண்டு.
ஓகே,
இப்ப குடுக்கறேன் பாருடா லோனு.
இதுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஸரை கட்டியிருக்கிறா, கட்டி அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவனை விரட்டி விட்டா. அதுக்கப்புறம் இன்னொருத்தனை கட்டியிருக்கிறா, அவனையும் விவாகரத்து பண்ணி விரட்டி விட்டா. இவ வேலையே
திருமணத்திற்கு முன்பு சில வாலிபர்களுடன் அரசல் புரசலாக சில கசமுசாக்களில் ஈடுபட்டிருக்கலாம், கர்ப்பமாயும் கலைத்திருக்கலாம்.
அந்த இளம் பிராயத்துல கொஞ்சம் ஆக்டிவா இருக்க தண்ணியும் கொஞ்சம் மூஞ்சி, இப்ப மூஞ்சி இப்பவே பார்க்க முடியல, அப்ப எப்படின்னு தெரியல.
என்ன ஆச்சு?
பண்ணிட்டியடா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஒரு 10 10 லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாத்திருக்கிறா. அந்த பருவம் இருக்க தண்ணியும் திருமண மோசடி பண்ண இவ பருவம் போயிடுச்சு, பருவம் முத்தி பன்னிக்குட்டியா மாறிடுச்சு அப்படின்னு ஒண்ணு.
ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன உலக அழகிய தயாரிச்சு வச்சிருக்கீங்க?
எங்க பொண்ணுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்க.
உன் பொண்ணுக்கு ஏத்த இடம் தானே, இதுதான் உன் பொண்ணுக்கு ஏத்த இடம். இதுக்குள்ள உட்கார வச்சு அப்படியே சமாதி கட்டு.
அதுக்கப்புறம் இனி வந்து கல்யாணம் பண்ண முடியாது, பூரா நம்ம ஆன்டி ஆயிட்டோம் அப்படின்னு எவனை போண்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக வேலை வாங்கி தர்ற ஏமாத்துல இறங்கியிருக்கா. இவ ஒரு பக்கா சீட்டிங்.
ஐயோ, பொட்டியை காணாமே.
பக்கா சீட்டிங். இந்த பக்கா சீட்டிங் பண்ண ஒரு கேடு கட்டவளை நம்பி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசும் செயல்பட்டு இருக்கு.
இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க, எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க.
இன்னும் எத்தனை மகேஸ்வரிகள், என்ன எத்தனை நிக்கிதாக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க தெரியல. ஒரு நிக்கிதா அஜித்குமாருடைய பிரச்சனையில வெளியே வந்ததுனால நிக்கிதா வெளியே தெரிஞ்சிருக்கா. இல்லைன்னு இன்னும் எத்தனை நிக்கிதா கிட்ட இந்த பல அதிகாரி நக்கிதாவா போட்டுருக்காங்கன்னு தெரியல. வடிவேலு மருதமலை படத்துல காமெடிக்கு வச்சாரு. இவர் யாரு? இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
All our husbands.
ஹஸ்பண்டா? மொத்தம் எத்தனை பேரு?
பாதி பெட்ரோல் போயிருக்காங்க. எடுங்க பேலன்ஸ்.
பேலன்ஸா? இவங்களே ஒரு யூனியன் வச்சிருப்பாங்க போல இருக்கே.
அதே மாதிரிதான் இந்த நிக்கிதா கதை. உண்மையிலே விசாரிச்சு பார்த்தா 15 கல்யாணம் பண்ணிருக்காங்க. 15 கல்யாணம். ஒரு கல்யாண ராணியா வாழ்ந்திருக்கிறா. காசு அந்த நேரத்துல காசு அடிக்கிறது. 10 லட்சம் வாங்குறாளா, 5 லட்சத்தை அதிகாரிக்கு அடிக்கிறது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசையை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
இந்த பிள்ளை எப்படி சில்லியா?
பேசாம என்ஜாய் பண்ணுங்கோ.
சரி இருக்கட்டும், அதுவும் பாவம் என்ன பண்ணும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் காசு கொடுக்க மாட்டான். ஏன்னா அவன் பணத்தை இழந்தான் வந்துட்டான். அந்த கம்ப்ளைண்ட் எடுப்பதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இவளை கைது பண்ணாம விட்டா காசும் கிடைக்குது, அவளும் கிடைக்கிறா.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க? யார் பக்கம் நிற்பாங்க? இந்த பக்கம் தான் நிற்பாங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் எந்த பக்கம் தானே இருக்கு.
அங்கே பொள்ளாச்சி பக்கத்தில் போயிட்டு நல்லா வறுக்கியும் நல்லா செனமாட்டுக்கு திங்கிற மாதிரி நல்ல இதுவும் தின்னுக்கிட்டு இருக்கிறா, காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கிறா. நல்லா ரெண்டா அவங்க ஆத்தாக்காரியும் அவளும் சேரில் உட்காந்துக்கிட்டு, 3 சேர் வேணும் அவளுக்கு உட்காரதுக்கு, உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு.
நான் வந்து உருவகேலி பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் இப்படி பேசுனீங்கன்னா அப்ப நான் எப்படி உருவகேலி பண்ணாம இருக்க முடியும்? கீர்த்தி சுரேஷ் எப்படி இருக்காங்க இந்த பிள்ளை பாருங்க, நீங்க பில்லி சுனியை வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கு. இதை பொம்பளையா நான் மாத்தணும், அதுக்கே எனக்கு வந்து 1.3 ஆகும்.
இதை அவங்க வந்து 100 கடிச்சு ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னா, அப்படியா இருக்காங்களா, சரி சரி இருந்துட்டு போட்டோம். ஏன் இருந்துட்டு போட்டோம்னு
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கட்ட பையல. நான் மானம் உள்ள வேண்டா. ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்காந்துருக்க.
ஒரு இணையாது ஒரு மீன் போட்டாயா ஒரு தம்பி காளின்னு ஒருத்தன் தர்மபுரியில ஸ்பெஷல் டீம் இங்கிருந்து போய் அவனை தூக்கிட்டு வந்துருச்சு. இங்க ஒருத்தி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசையும் அவமானப்படுத்திட்டா, மொத்த சிஸ்டத்தையும் ஒரு வாரம் முடக்கி போட்டுட்டா, அவளை தூக்கி வச்சு விசாரிப்பதற்கு உங்களுக்கு எது தடுக்குது?
அடி வாங்க நானே அவர் வருகிறேன், நீ என்னடா அவன் வாங்குற? போடா போய் உன் வேலையை பாரு. நீ அடிச்சு நிமித்துன. ஏய்,
அவன் அடிக்க வக்கில்ல, என்ன அடிக்கியா நீ?
8ஆம் தேதி நீதிமன்றத்துல இந்த நிக்கிதாவுடைய முதுகுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற, இல்லை நிக்கிதா பல பேர் முதுகுக்கு பின்னால் இருக்கிற அத்தனை பேருடைய முகத்தையும் கிழித்து எரியப்படும், அத்தனை பேருடைய அம்பலமும் வெளியே வரும்.
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
16 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கா. யார? இவருடைய பேராசிரியரே. யார்கிட்ட படிச்சாலோ அவருக்கே வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒருத்தர் ஏமாத்திருக்கான்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பா பாருங்க.
நீங்க அல்வா தரீங்க?
மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
உடனடியாக நீங்கள் 9 லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி வேலையை வாங்கி தந்துடுறோம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டுல இருந்து.
பணத்தை ஒரு நாள் திரும்ப கேட்டிருக்கிறார். அப்படி கேட்டதற்கு இந்த குரங்கு குப்பன் என்ன பதிலளித்திருக்கிறார்? வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கும் பழக்கம் எங்கள் குரங்கு வம்சத்துக்கே இல்லை என்று பேசியிருக்கிறார்.
அதெல்லாம் தாண்டி பக்க மாணவிகள் தான் படித்த பேராசிரியர் ஏமாத்திருக்கா, தாங்கிட்ட படித்த மாணவிகளையும் ஏமாத்திருக்கா. எல்லாரையும் ஏமாத்துறது மட்டும் தான் இவருடைய ஒரே தொழில் இருந்திருக்கு.
இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அவளுங்களுக்கு இல்லை. இப்போ எங்கேயாவது ரூம் போட்டு யாரை ஏமாத்தலாம், எப்படி ஏமாத்தலாம், எவ்வளோ ஏமாத்தலாம் யோசிச்சுட்டு இருப்பாளுங்க. சென்டிமெண்ட்ஸே இல்லாத ரெண்டு அவளுங்க.
விஏஓ, தாசில்தார், லெக்சரர், பேராசிரியர் என்ன வல்ல சகட்டு மணிக்கு ஒரு பொம்பளை செந்தில் பாலாஜா வாழ்ந்திருக்காங்க. அவ
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.